இந்திய சினிமாவை உலகத்துக்கே கொண்டு போனாரே அந்த நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் எஸ் எஸ் ராஜமௌலி. இப்போ அவரு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு கூட சேர்ந்து குளோப் ட்ராட்டர் அப்படின்னு ஒரு வேற லெவல் ஆக்ஷன் சாகச படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் இப்போ வெளியாகி சோசியல் மீடியாவே அல்லோலப்படுது. சர்வதேச அளவுல ஃபேமஸான நடிகை பிரியங்கா சோப்ரா ஜோனாஸ் தான் இந்த படத்துல நடிக்கிறாங்க. அவங்களுடைய கேரக்டர் போஸ்டரை இப்போ அதிகாரப்பூர்வமா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பிரியங்கா சோப்ரா இந்த பிலிம்ல மந்தாகினி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல வர்றதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. போஸ்டர்ல நம்ம பிரியங்கா அடேங்கப்பா ரொம்பவுமே வித்தியாசமா மிரட்டலா இருக்காங்க. ஒரு மஞ்சள் நிற புடவை கட்டி கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு பாறை மேல பாயிற மாதிரி ஒரு பயங்கரமான லுக்கை தந்திருக்காங்க. போஸ்டரே செம்ம ஹிட்டா இருக்குது. பிரியங்கா அவங்க போஸ்டரை ஷேர் பண்ணிட்டு அவளை சும்மா வெளியில பாக்குற மாதிரி மட்டும் நினைச்சிடாதீங்க, மந்தாகினிக்கு வணக்கம் சொல்லுங்கன்னு செம்ம கெத்தா ஒரு கேப்ஷன் போட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு இப்போதைக்கு S S M B twenty nine தான் பேர் வச்சிருக்காங்க. இந்த படம் தான் பிரியங்கா சோப்ரா இந்தியாவுக்கு திரும்ப வர ஒரு ரீஎன்ட்ரி படமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாகுபலி, ஆர் ஆர் ஆர்னு ஹிட் கொடுத்த ராஜமௌலி கூட அவங்க சேர்ற முதல் படம் இது. கதை என்னவா இருக்கும்? இந்த பிலிம் முழுக்க ஆப்பிரிக்க காடுகள்ல சாகச பயணங்கள் பண்ற மாதிரி கதை இருக்கும்னு ஒரு பேச்சு இருக்குது. வேற யார் இருக்காங்க? மகேஷ் பாபுவோட ஃபர்ஸ்ட் லுக் ஏற்கனவே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நடிகர் பிருத்திவிராஜ் சுகுமாரன் இந்த படத்துல கும்பான்னு ஒரு வில்லன் கேரக்டர்ல நடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கும் செம்ம மாசா இருந்துச்சு. குளோப் ட்ராட்டர் படத்தினுடைய அதிகாரப்பூர்வமான டைட்டில் மற்றும் முதல் காட்சி வரும் நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஹைதராபாத்ல ஒரு பெரிய ஈவெண்ட்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. எல்லாரும் வெயிட்டிங்.